எடப்பாடி அருகே நூதன முறையில் வாகனத்தை திருடி சென்ற நபர் பிடிபட்டார். எடப்பாடி அருகே பரிதாபப்பட்டு தனது வாகனத்தில் லிப்ட் கொடுத்த நபரை ஏமாற்றி வண்டியை திருடி சென்ற நபர் வழியில் சென்றவர் போன் செய்ததால் வசமாக போலீசாரிடம் சிக்கிக்கொண்டு ருசிகர சம்பவம் அரங்கேறியுள்ளது. எடப்பாடி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு அருகே உள்ள கோணப்பை பேருந்து நிறுத்தம் பகுதியை சேர்ந்தவர் ராஜமாணிக்கம். டிரைவரான இவர் சொந்தமாக சரக்கு ஆட்டோ வைத்து வாடகைக்கு ஓட்டி வருகிறார். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக எடப்பாடி அருகே உள்ள ஒரு கோவிலுக்கு ராஜமாணிக்கம் தனது ஆட்டோவில் அரிசி மற்றும் குடிநீர் கேன்களை ஏற்றி செல்ல வாடகைக்கு சென்றுள்ளார். அப்போது எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே அவர் சென்ற ஆட்டோவை கைகாட்டி நிறுத்திய இளைஞர் ஒருவர் தான் ரிக் வண்டியில் வேலை செய்வதாகவும் தனது முதலாளி சம்பளம் கொடுக்காததால் சாப்பிடாமல் பசியில் இருப்பதாகவும் தான் பள்ளிப்பாளையம் பகுதிக்கு செல்ல வேண்டும் எனவும் நீங்கள் செல்லும் வழியில் என்னை இறக்கிவிட்டால் உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும் என்று கெஞ்சியுள்ளார். அந்த இளைஞரின் பரிதாப நிலையை பார்த்த ராஜமாணிக்கம் தான் செல்லும் வழியில் இறக்கி விடுவதாக கூறி அவரை தனது லோடு ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு எடப்பாடி சேலம் பிரதான சாலையில் உள்ள அரிசிக்கடை முன் ஆட்டோவை நிறுத்தியுள்ளார். அப்போது ஆட்டோவில் அரிசி மூட்டைகளை ஏற்றுவதற்கு லிப்ட் கேட்டு வந்த இளைஞர் ஆர்வத்துடன் உதவி செய்துள்ளார். அரிசி மூட்டைகளை ஏற்றிய ராஜமாணிக்கம் அருகில் இருந்த கடைக்கு சென்று குடித்தண்ணீர் கேனை எடுத்துக்கொண்டு திரும்பிய நிலையில் அரிசி கடை முன் நிறுத்தியிருந்த ஆட்டோவை காணாமல் அதிர்ந்து போனார். அக்கம் பக்கத்தினர் இருந்தவர்களிடம் விசாரித்த போது உங்கள் டிரைவர் ஆட்டோவை ஓட்டி சென்று விட்டார் என கூறியுள்ளார். பல்வேறு இடங்களில் தேடியும் ஆட்டோ கிடைக்காத நிலையில் ராஜமாணிக்கம் எடப்பாடி காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இந்நிலையில் ஞாயிறு அன்று ராஜமாணிக்கத்தின் கைபேசி எண்ணிற்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய நபர், சார், ஆட்டோ வாடகைக்கு வருமா என கேட்டுள்ளார். நீங்கள் எங்கிருந்து பேசுகிறீர்கள் என்று ராஜமாணிக்கம் கேட்டதற்கு, சார், நான் மகுடஞ்சாவடி அருகே இருந்து பேசுகிறேன். உங்கள் ஆட்டோவின் பக்கவாட்டில் வாடகைக்கு தொடர்பு கொள்ளவும் என்று எழுதியிருந்த கைபேசி எண்ணை பார்த்து அழைத்ததாக கூறியுள்ளார். இது குறித்து ராஜமாணிக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் ராஜமாணிக்கத்திடமிருந்து திருடி சென்ற ஆட்டோவில் மது போதையில் படுத்து இருந்த இளைஞரை பிடித்து அவர் திருடி சென்ற ஆட்டோவை மீட்டனர். தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இளைஞரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.